பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். கர்த்தர் நல்லவர். அருமையான சகோதரன் பவுல்ராஜ், அருமையான சகோதரி மெஜினா அவர்களுக்கு தேவன் கொடுத்த இரண்டாவது அருமையான ஒரு பெண் குழந்தைக்கு இப்பொழுது நம்முடைய மத்தியில் இருக்கிற ஐயா அந்த குழந்தையை பிரதிஷ்டை பண்ணி குழந்தைக்கு பெயர் வைத்து ஜெபம் பண்ணுவாங்க. அருமையான அந்த பிள்ளையை பெற்றோர்கள் ஆமென் கர்த்தருடைய பிள்ளையாய்
நீ ஆட்டாத.
வளர்க்க தேவன் அவர்களுக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக.
அது
வேதாகமத்திலே வாசிக்கிறது போல பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே பிள்ளைகளை நடத்த வளர்க்க வேண்டிய பொறுப்பு தேவன் பெற்றோர்களாகிய அவருடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். ஆமென். தேவ பக்தியுள்ள சந்ததியாக பிள்ளை வளர்க்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஐயா
அன்பு பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாளில ஸ்தோத்திரம்.
அது Merlinsha இது பேர் தெரியல.
ஆஹ் ஸ்தோத்திரம். அந்த குழந்தைக்கு ஷெர்லின் ஷா என்கிற பெயரை சூட்டுகிறோம். கர்த்தர் அந்த குழந்தையை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தம்பதியர் கர்த்தாவே கொடுத்திருக்கிற இரண்டாவது குழந்தைக்காய் ஸ்தோத்திரம். ஷெர்லின் ஷாவை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அந்த குழந்தை கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா, பிறந்தது முதல் கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் ஆண்டவர் தேவ இரக்கத்திலும் வளரும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம்.
அழகு
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. அந்த குழந்தை ஆண்டவரே குடும்பத்துக்கும் சபைக்கும் சங்கத்துக்கும் ஆசீர்வாத குழந்தையாய் வளரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, சிறு வயதிலிருந்து ஆண்டவர் தேவ கிருபை ருசிக்கிற குழந்தையாய் வளரட்டும். தேவ மகிமை ருசிக்கிற குழந்தையாய் வளரட்டும். ஆண்டவரே, ஒரு அன்னாளை போல, ஆண்டவரே ஒரு எஸ்தரை போல, ஆண்டவரே ஒரு ரெபெக்காளை போல, ஆண்டவரே ஒரு கர்த்தாவே ஆண்டவரே லேயாளை போல கர்த்தர் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, சந்ததிகளுக்கு குடும்பங்களுக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாய் இருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே அவளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த குழந்தையை ஆசீர்வதிங்க, தாய் தகப்பனையும் ஆசீர்வதிங்கப்பா. அந்த மூத்த குழந்தையை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, தேவ கிருபை இந்த குடும்பத்தின் மேல உடைய கரத்தை வைக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாள் முதல் இந்த குடும்பத்தின் மேல பூரண கிருபை ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதாக. விசேஷமா இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் புதிய ஆசீர்வாதத்தோடு புதிய கிருபையோடு அந்த குடும்பம் வளரும்படி ஆசீர்வதிக்கும்படி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
வீடியோ எடுத்துருங்க.
ஜெர்லின் ஷாவை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கரங்களை தட்டி.